சொல்லுண்ணே. வாங்க, ஓப்பன் பண்ணிடலாம். தம்பி.
பிரசிடென்ட் வாங்க.
தள்ளி வாங்க.
ஜோன்.
உள்ள உள்ள போயிருங்க.
இல்லை, அவர் கட் பண்ணுற மாதிரி முடிஞ்சிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் கட் பண்ணுவோம்.
ஓகே சொல்லுண்ணே, கட் பண்ணிடலாங்களா? ஆ சரி.
சார், அப்படியே கட் பண்ணுற மாதிரி நிற்பாங்க.
நீங்க கட் பண்ணுங்க.
ஆ சார், சார் நீங்கள் கட் பண்ணுங்க.
வாங்க வாங்க வாங்க
நீங்கள் தான் சார்.
வாங்க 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 டேரக்டர். நீ மூணு பேரும் கட் பண்ணுங்க.
இல்லை இல்லை, வெயிட் பண்ணுங்க.
வாங்க சார், மூணு பேரும். ஆசி.
ஆ இருக்கண்ணே.
ஆசி, வாங்க வாங்க சார்.
இல்லை, அப்படியே வெயிட் பண்ணுங்க சார். ம், ஓகே சார்.
ஓகே சுற்றி கிராமம் நிறையா இருக்காங்க. திருச்சி மாவட்டத்தில் ரொம்ப அதிக பதிவுள்ள சுகாதார நிலையம்.
சார் இளங்கோவன் அவங்க, மேடம், சார் இளங்கோவன் அவங்க அவங்களோட நீங்க ஒர்க் பண்றவங்க எல்லாருக்குமே ரொம்ப வாழ்த்துக்கள். இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி இப்போ வரப்ப எங்க லைன் சங்க உறுப்பினர்கள்லாம் சொன்னாங்க. இங்கதான் நிறைய நோயாளிகள் வர்றாங்க.
மைக் இருக்கு.
முடியும்.
இல்லை, வேணாம் வேணாம்.
வேணாம். எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணிடல் வேண்டும், திருந்திய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். இவை யாவும் இங்கிருப்போர் யாவருக்கும் நீ நிறைவாய் நல்கிட வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய நாள் இனிய நாள். லயன்ஸ் சங்கத்தால் முசிறி இன்ஸ்பயர் லயன்ஸ் சங்கத்தால் மிகச்சிறப்பாக இந்த ஒரு கர்ப்பிணி பெண்களுக்கான ஒரு ஷெல்டர் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவர் வரும்போது வெயில் நிற்கக்கூடாது அப்படின்ற அந்த எண்ணத்தோட செய்து கொடுத்துருக்காங்க. அதை செய்வதற்கு கூடிய எங்களது ஆய்வாளர் இளங்கோவன் அவர்களுக்கு எங்கள் பலத்த கரவொலி மூலம் வாழ்த்துக்களை பாராட்டுகிறோம். சுப்ராய கார்த்தி என்னுடைய ஒரு முனைப்பான ஒரு இளைஞர், இதை செயல்படுத்துவதற்கு முனைப்பாக இருக்கிறார். அவருக்கும் வாழ்த்துக்கள். அதேபோல இந்த சங்க தலைவர் ஆர்சி அவர்களுக்கும், ஆர்சி பன்னீர்செல்வம் மற்றும் ஜோன் எங்கள் அருமை அண்ணன், அவர் பார்த்தாலே சிரிக்கிறாங்க எங்களுக்கு. ஏன்னா முத்துக்குமார் அவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஏனைய லயன்ஸ் உறுப்பினர்களுக்கும் என் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கார்த்தி, ஜோன் கார்த்தி என் அனைவருக்குமே என் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் பதிவு செய்து பெருமைப்படுகின்றேன். இன்னொன்று, நம்ம உதவி செய்யற இடம் ஒரு சரியான இடமா அப்படின்னு பார்க்க போறப்ப இந்த தண்டலைப்புத்தூர் ஹாஸ்பிட்டல் வந்து உண்மையிலே பெரிய பேர் பெற்றிருக்கிறது. இங்க வரக்கூடிய அந்த நோயாளிகளுக்கு நீங்க வந்து ரொம்ப சிறப்பாக கவனிக்கிறீங்க அப்படின்றத நான் வரப்பே விசாரிச்சு வந்தேன். அதனால இங்க இருக்கக்கூடிய அத்தனை செவிலியர்களுக்கும் அங்கே இங்கிருந்து உழைக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும், ஏன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் பேச தெரியாது, இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்குமே என் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் பதிவு செய்து கொள்கிறேன். ஏனென்றால் நாங்கள் செய்வது ஒரு சேவை ஒரு பக்கம், ஆனால் நீங்கள் தான் உண்மையாக சேவை செய்றீங்க. ஏனென்றால் உங்களுடைய வேலை அதுவாக இருந்தாலும் அதை தாண்டி உங்களுடைய மனது, உங்களுடைய சொல், செயல் அத்தனையுமே ஒன்றிணைந்து செயல்படும் போதுதான் அந்த இடம் பரிபூர்ணமான நிறைவு பெறும். உண்மையிலே அத்தனை பரிபூர்ணமான நிறைவு கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை இங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் அனைவருக்குமே, டாக்டர்ஸ் எல்லாருக்குமே சேர்த்து என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் பெருமைப்படுகின்றேன். லயன்ஸ் சங்கம் என்பது ஏறக்குறைய 106 ஆண்டுகளுக்கு முன்னாடி அமெரிக்காவில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் அதனுடைய உயரிய சேவை, உயரிய நோக்கம் வந்து சேவை தான். நாம் சேவை செய்ய வேண்டும் என்பதுதான். அந்த மாதிரி சேவை செய்வதை இங்கே முன்னணி சங்கமாக இருக்கக்கூடிய முசிறி இன்ஸ்பயர் லயன்ஸ் சங்கம் அதனுடைய உறுப்பினர்கள் உண்மையிலேயே அவர்களுடைய உழைப்பால் இதை பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதனை பராமரித்துக் கொண்டு வரும் அந்த பயனாளிகளுக்கு நீங்கள் சிறப்பாக கவனித்து இந்த ஹாஸ்பிட்டலோட பேரு இன்னும் நிறைய பரவணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். லயன்ஸ் உறுப்பினர்களும் இன்னும் மேலும் மேலே சேவைகளை செய்ய வேண்டும். இன்றைக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் ஆளுநருடைய வருகை தினம் அப்படின்னு ஒன்று கொண்டாடுவாங்க. ஆளுநருடைய வருகை தினம் என்னன்னா, இந்த சங்கம் எப்படி செயல்படுகிறது, என்னென்ன சேவைகளை செய்து கொண்டிருக்கிறது, இது இன்னும் மேம்படுத்த என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்க்கறது ஆளுநரோட வருகை தினம். இன்னைக்கு வந்து நிறைய சேவைகள் அவங்க செஞ்சிருக்காங்க. என்னை பொறுத்தவரைக்கும் இங்க இருக்கக்கூடிய மற்றவர்கள் லயன்ஸ் சங்கத்தினருக்கு ஒரு கைத்தட்டலோடு பாராட்டு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏனென்றால் இந்த பாராட்டு தான் அவங்களை இன்னும் சேவை செய்ய தூண்டும். ஏன்னா அதே போல எங்க லயன் சங்கத்தின் சார்பில் இந்த ஹாஸ்பிட்டலோட ஊழியர்களுக்கு ஒரு பலத்த கரவொலி கொடுத்து இன்னும் நீங்கள் சிறப்பாக சேவை செய்யணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் நான் யாரையும் விட்டிருந்தாலும் அத்தனை பேருக்குமே என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு மிக சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நீங்களாம் சந்தோஷமா இருப்பீங்கிறது மட்டும் என் மனசுல சொல்லிட்டே இருக்கு. அதனால அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி. கார்த்தி சாருக்கு நல்ல பலத்த கையில கொடுக்குறாங்க.
சாருங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ரொம்ப சந்தோஷங்க. இன்னும் நிறைய சேவைகள் செய்யணும்.
ஆமா சார்,
தம்பி,
இருக்கிறாங்க.
எல்லாமே மீட்டிங்.
அதே போல அரசாங்க ஊழியர்கள் நினைக்க வேண்டாம், நீங்களும் லைன் சங்கத்துல சேரலாம். உண்மையிலே இங்க வந்து ரொம்ப மந்த்லி வருடாந்திர சந்தா மட்டும்தான் இங்க உண்டு. அதனால நீங்க விருப்பப்பட்டாதான் அதுக்கு மேல செலவு பண்ணலாம். இப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு இவங்க உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் தான் போட்டிருக்காங்க. லைன் சங்கத்துல எங்க இருந்துமே பணம் வரல. இங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் தங்களுடைய சேமிப்பிலிருந்து தங்களுடைய உழைப்பிலிருந்து அந்த பணம் தான் போடுறாங்க. நீங்களும் சேவையாளர்களாக இருக்கும்போது எங்க லைன் சங்கத்துல சேருமாறு உங்களையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு இளங்கோ அண்ணா எப்படி இருக்காங்களோ அதான் நீங்களும் உங்களுடைய தன்னார்வமா வந்து சேரலாம். இது வந்து ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் தான். அதனால இந்த சங்கம் இன்னைக்கு இந்த இன்ஸ்பயர் சங்கம் மிக சிறப்பான சங்கம். வருடா வருடம் இந்த மாதிரி ஒரு சேவைகளை அவங்க செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்ப நான் இது வந்து ரெண்டாவது ப்ராஜெக்ட். இன்னும் ரெண்டு, ஏன்னா இதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சாங்க, போன வருஷம் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இது மாதிரி ஒரு பர்மனன்ட் ப்ராஜெக்டை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால உங்களுடைய பங்களிப்பும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நீங்களும் எங்க லயன்ஸ்ல சேரலாம் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
சார் அப்படியே போட்டுங்க பாருங்க.
ஸ்கூலுக்கு தான் போகிறோம். கார்த்தி சார், சரி சார், ஸ்கூலுக்கு போயிடுவோம். எல்லாம் கிளம்ப போகிறாங்க. இல்லை, அங்கே போயிட்டு அங்கே வாங்க.
ஸ்கூல்ல வெயிட் பண்றாங்க. சின்னமட்டி ஸ்கூல்.
சரிங்க.
ஆர்டிபிஷியல் மேலங்கணத்துல இருந்து அப்படியே வந்துடுறேன்.
போகலாம் தலைவரே. நீங்கள் தாங்க அண்ணே.
Thank you. ஒரே நிமிஷம் அண்ணே, ஒரு நிமிஷம் வந்துக்கோங்க.